இம்மாதம் ஒன்றாம் தேதி சர்வதேச பெற்றோர்கள் தினம், பனிரெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம், தொடர்ந்து பதினைந்தாம் தேதி முதியோர் மீதான கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம், ஜூன் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினம் என முக்கிய தினங்கள் வருகின்றன. அந்த தினங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து குழந்தைகள் பாதுகாப்பும் பெற்றோர் பராமரிப்பும் என்ற தலைப்பிலான கட்டுரையினை இம்மாத நமது மண்வாசம் இதழில் எழுதியுள்ளார் எழுத்தாளர் தேனம்மை லக்ஷ்மணன் அவர்கள். நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் பெற்றோர் தங்களது வருமானத்தில் பிள்ளையின் படிப்புக்காக ஐம்பது சதவீதம் வரை செலவு செய்வதை காண்கிறோம். இன்னும் சில குடும்பங்களில் கடன் வாங்கி கூட பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க நினைக்கிறார்கள் என்கிறார் தேனம்மை லக்ஷ்மணன் அவர்கள். பெற்றோர் இல்லாத குழந்தைகள், வீட்டை விட்டு ஓடிவந்த குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், விவாகரத்தான தம்பதியின் குழந்தைகள், வேண்டாத கர்ப்பத்தின் மூலம் உருவான குழந்தைகள், போர் கைதிகளின் குழந்தைகள், அகதிகளின் குழந்தைகள் போன்றோரே பெரும்பாலும் குழந்தை தொழிலாளர்கள் ஆகிறார்கள் என்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளின் முக்கியத்துவம் குறித்தும் சுருக்கமாக நறுக்கென எழுதியிருக்கிறார். மேலும் இந்த நாட்கள் எப்படி தோன்றின, இதனை அனுசரிப்பதற்கான காரணங்கள் என்ன, இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்றெல்லாம் கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறார் எழுத்தாளர் அவர்கள். இம்மாதத்தின் நான்கு முக்கிய தினங்களை ஒரே கட்டுரையில் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு படுத்தி எழுதியுள்ள விதம் வாசிக்க சுவையானது. வாசிக்க ஆவல் ஏற்படுகிறதா? இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்குங்க, வாசியுங்க.